தனிப்பெரும்பான்மையின்றி கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் பாஜக ஆட்சி அமைத்துள்ள நிலையில் சபாநாயகரை தேர்வு செய்வதில் இழுபறி ஏற்பட்டது. இந்திய நாடாளுமன்ற வரலாற்றில் நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு சபாநாயகர் பதவிக்கு தேர்தல் நடைபெற்று மக்களவை சபாநாயகராக குரல் வாக்கெடுப்பின் மூலம் ஓம் பிர்லா மீண்டும் தேர்வு செய்யப்பட்டார். முன்னதாக அவையில் பலமான எதிர்க்கட்சியாக உள்ள இந்தியா கூட்டணி தங்களுக்கு துணை சபாநாயகர் பதவியை வழங்கினால் ஓம் பிர்லா தேர்வுக்கு ஆதரவு அளிப்பதாக தெரிவித்தது. ஆனால் அதனை ஏற்க மறுத்த ஆளும் பாஜக அரசு துணை சபாநாயகருக்கான தேர்தல் நடக்கும் போதுதான் இது தொடர்பாக முடிவு எடுக்க முடியும் என்று திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டது. சபாநாயகராக ஓம் பிர்லா மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் உடனடியாக துணை சபாநாயகருக்கான தேர்வை நடத்த வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் அதற்கான தேதியை சபாநாயகர் இன்னும் அறிவிக்கவில்லை. அரசியல் சட்ட சாசனத்தின்படி சபாநாயகருக்கு சமமான அதிகாரம் கொண்டது துணை சபாநாயகர் பதவி. அவையில் சபாநாயகர் இல்லாத போது துணை சபாநாயகர் அந்த பொறுப்பை ஏற்று அவையை நடத்துவார். சபாநாயகருக்கு உள்ள அனைத்து அதிகாரங்கள் மற்றும் கடமைகள் துணை சபாநாயகருக்கும் பொருந்தும். துணை சபாநாயகராக தேர்வு செய்யப்படுபவர் நாடாளுமன்ற குழுவில் இருக்கும் பட்சத்தில் அவர் அதன் தலைவராக தேர்வு செய்யப்படுவார். சபாநாயகராக தேர்வு செய்யப்படுபவர் தான் சார்ந்த கட்சியின் சார்பில் நாடாளுமன்ற குரல் வாக்கெடுப்பில் பங்கேற்க முடியாது. ஆனால் துணை சபாநாயகர் அவை உறுப்பினராக அமரும்போது அவரால் தாங்கள் சார்ந்த கட்சிக்காக வாக்கெடுப்பில் பங்கேற்க முடியும். சபாநாயகரை தேர்வு செய்த பின் துணை சபாநாயகரை தேர்வு செய்து கொள்ளலாம் என அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் எத்தனை நாட்களுக்குள் அந்த பதவி நிரப்பப்பட வேண்டும் என காலக்கெடு எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை. கடந்த பாஜக ஆட்சி காலமான இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான பதினேழாவது மக்களவையின் பதவிக்காலம் முழுவதும் துணை சபாநாயகர் பதவி காலியாகவே இருந்தது. அதற்கு முன்பு வரை சபாநாயகர் தேர்வு செய்யப்பட்ட அடுத்த கூட்டத்திலேயே பெரும்பாலும் துணை சபாநாயகர் பதவிக்கான தேர்வு நடைபெற்றுவிடும் அல்லது சபாநாயகர் அறிவிக்கும் நாளிலேயே தேர்தல் நடைபெறும். இந்திய நாடாளுமன்ற வரலாற்றில் மக்களவையின் பதவிக்காலம் முழுவதும் துணை சபாநாயகர் பதவி நிரப்பப்படாமல் இருந்தது அதுவரை இல்லாத ஒன்று. நாட்டின் முதல் நான்கு மக்களவையில் அப்போதைய ஆளும் கட்சியான Congress தான் துணை சபாநாயகர் பதவியை வைத்திருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு வரையிலான Congress ஆட்சி காலத்தின் போது அக்கட்சியில் பிளவு ஏற்பட்டது. அந்த காலகட்டத்தில் தங்களுடன் கூட்டணியில் இல்லாத வடகிழக்கு மாநில தலைவர்கள் இணைந்த கூட்டணியை சேர்ந்த ஜி ஜி ஸ்வெல் அவையின் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பது வரை ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்தபோது congress கட்சியின் கோடே முராஹரிக்கு துணை சபாநாயகர் பதவி வழங்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு வரை இந்திரா காந்தி ஆட்சியில் இருந்தபோது கூட்டணி கட்சியான திமுகவின் ஜி லட்சுமணனுக்கு துணை சபாநாயகர் பதவி வழங்கப்பட்டது. எட்டாவது மக்களவையின் போது அப்போது ஆளும் கட்சியாக இருந்த காங்கிரசுடன் கூட்டணியில் இருந்த அதிமுகவின் தம்பிதுரைக்கு துணை சபாநாயகர் பதவி வழங்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று வரை எதிர்க்கட்சியாக இருந்த congress கட்சியின் சிவராஜ் பட்டேல் துணை சபாநாயகராக இருந்தார். அதன் பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு வரை பி வி நரசிம்ம ராவ் ஆட்சியில் பாஜகவின் எஸ் மல்லிகார்ஜுனையா அந்த பதவியில் நியமிக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு வரை தேவகவுடா பிரதமராக இருந்தபோது எதிர்க்கட்சியான பாஜகவின் சுராஜ் பான் துணை சபாநாயகராக இருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு முதல் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வரை பாஜக ஆட்சியில் இருந்தபோது congress கட்சியை சேர்ந்த பி எம் சையத் துணை சபாநாயகராக இருந்தார். இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை congress ஆட்சியில் இருந்தபோது எதிர்க்கட்சிக்கே துணை சபாநாயகர் பதவி வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி நான்கில் ஷிரோமணி அகாலி தளத்தின் சந்திரஜித் சிங் அத்வால், இரண்டாயிரத்தி ஒன்பதில் பாஜகவின் கரியா முண்டா ஆகியோர் துணை சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்டனர். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பாஜக ஆட்சிக்கு வந்தபோது அதன் நட்பு கட்சியாக இருந்த அதிமுகவுக்கு துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டது. மீண்டும் தம்பிதுரை துணை சபாநாயகரானார். அப்போதே எதிர்க்கட்சிக்கு துணைத் தலைவர் பதவி வழங்கப்படாதது குறித்து விமர்சனங்கள் எழுந்தன. எனினும் அப்போது பலமாக இருந்த பாஜக அதற்கான தேர்தலை நடத்தவே இல்லை. இந்த முறை எதிர்க்கட்சிகள் பலமாக இருந்தாலும் துணை சபாநாயகர் பதவியை கூட்டணி கட்சிகளும் கோரி வருவதால் அந்த பதவிக்கான தேர்தலை பாஜக நடத்துமா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.